வணக்கம் மக்களே. மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன சிறப்புன்னு வாங்க பார்க்கலாம். பொதுவாக சித்ரா பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் குறைய யமலோகத்தில் இருக்க சித்திரகுப்தாருக்கு வழிபாடு பண்ணுவாங்க. குறிப்பாக மலை சார்ந்த கோயிலில் விசேஷமாக இருக்கும். அதுலேயும் நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் வெகு சிறப்பாக நடைபெறும். சித்திரகுப்தர் சித்திரை மாதத்தில் வரும் சித்ரா பௌர்ணமியிலன்று தான் பிறந்தார். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம கிரிவலம் செஞ்சால் வருஷத்தில் வரும் பன்னிரெண்டு பௌர்ணமிக்கு வந்த பலன் கிட்டும். மற்ற பௌர்ணமியோட இந்த பௌர்ணமிக்கு நமக்கு கிரிவலம் சுற்றினா எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அதனால தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் சித்ரா பௌர்ணமி அன்று கிரிவலம் சுற்றுகின்றனர். எல்லா திருக்கோயிலும் உற்சவம் நடந்தாலும் நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நடக்கிற வசந்த உற்சவம் ஒரு தனி சிறப்பு தாங்க. கிரிவலம் சுற்றி வரும் பக்தர்களுக்கு சாமியார் ஒருத்தர் விபூதி பூசிவிடும் காட்சி.